Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அக்கா வெந்தயத்தை வச்சு ஃபேஸ் பேக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நெக்கில் இருந்து உடம்பு ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணி குளிக்கலாம். அந்த அளவுக்கு ஒயிட்னஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் முகத்தில் பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்குது, கருவளையம் அதிகமாக இருக்குது, வாயை சுற்றி கருப்பாக இருக்குது, அந்த மாதிரி எல்லா டோட்டல் பிரச்சனைக்கும் இந்த வெந்தய face pack வந்து உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது போட்டதுலேயே உங்களுக்கு ஒரே ட்ரிப்லேயே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் முகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத அந்த முடியெல்லாம் வளருது இல்லையா, இந்த face pack வந்து தொடர்ந்து போட்டுட்டு வந்திங்கன்னா நல்லா சைனிங்காக அந்த முடியெல்லாம் வந்து உதிர்ந்துடும். அந்த அளவுக்கு இதில் ஒரு சூப்பரான பொருளெல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். செம்மையான ஒரு க்ரீமு. இப்போ இது வச்சு நம்ம இன்றைக்கி எப்படி நம்ம முகத்தை வந்து வெள்ளையாக்கலாம், எந்த அளவுக்கு வந்து இது ரிசல்ட் தருது அப்படின்னு லைவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயத்தை நல்ல ஒரு காலையில் இந்த face pack வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே கூட ஊற வச்சுருங்க. சப்போஸ் அப்படி நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நேரமாவது வெந்தயத்தை இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கிற இந்த தண்ணி வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். தண்ணியை வந்து கீழே ஊற்றிட வேண்டாம். இப்போ இந்த வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், எல்லோ சேடு மாதிரி நல்லா கலராக இருக்குது. இதை எப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வெந்தயத்தை மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா இதுலேயுமே நிறைய பால் சேர்த்துவோம். நீங்கள் பால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் தயிர் வந்து இந்த வெந்தயத்தில் போட்டிங்கன்னா முகம் வந்து உங்களுக்கு சூப்பரமாக முக சுருக்கத்தையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மங்கு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் இந்த முகப்பருவெல்லாம் அதிகமாக வருது அந்த மாதிரி ஃபேஸுக்கெல்லாம் இது வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். முகப்பருவெல்லாம் ஏ வரவே வராதுங்க. மு முகம் வந்து அவ்வளோ சைனிங்காக இருக்கும். இது போட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல மாவு, ப்யூர் கடல மாவு வந்து வாங்கிக்கோங்க. நம்மளுக்கு வந்து டிபார்ட்மெண்ட்டெல்லாம் கிடைக்கும். அது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இந்த கடலை மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம ஏன் போட்டு இப்படி அரைக்கிறோம் அப்படின்னா நல்லா மிக்சிங் ஆச்சு அப்படின்னா நல்லா வந்து ஒரு க்ரீமாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் நான் வந்து கூடவே சேர்த்து அரைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா தயிர் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம வெந்தய தண்ணியை இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம் தயிரோட. அப்புறம் கூட நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு.
செமையாக க்ரீம் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்து க்ரீம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். நல்லா வந்து தயிர் மிக்சிங் ஆகணுங்க. அதனால தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சோம். அதே மாதிரி நல்லா கெட்டி தயிராக கொஞ்சம் புளிப்பு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. ஃப்ரெஷ்ஷாக போடுறத விட கொஞ்சம் புளிப்பு தயிர் அந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மோர் சேர்த்துக்கலாம், இல்லை பால், பசும் பால் வந்து சேர்த்துக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் நீங்கள் வெந்தயத்தில் இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்க்குறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள், செம்மையான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இன்னொரு தேன் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நான் எல்லாத்துலேயுமே தேன் வந்து சேர்க்குறேங்க. தேன் முகத்துக்கு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா க்ளோவிங் கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஈரப்பதத்தை நம்ம முகத்தில் நல்லா தங்க வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப வறட்சி காமிக்காது. தேன் வந்து சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வறட்சியே இருக்காது முகம். நல்லா சைனிங்காக நல்லா மிருதுவாக இருக்கும். நல்லா வந்து பேஸ்ட் நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. அரைக்கிறது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. வெந்தயத்தை நல்லா அரைச்சிடணும். பேஸ்ட் எடுத்தால் கையில் இந்த மாதிரி இருக்கணும். பார்த்திங்களா, ஒரு துளி கூட அந்த இதே இல்லை. இந்த மாதிரி நல்லா சைனிங்காக நல்லா அரைச்சிருங்க. அரைக்கிறதுல தான் இருக்குது. அப்போ தான் முகத்தில் போடுறப்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேவையில்லை. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு மூணு நாலு சொட்டு எடுங்க போதும், அவ்வளோதான். இது வந்து லெமன் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து முகத்தை நல்லா கிளியர் பண்ணி ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். அதுக்காக லெமன் சேர்த்துருக்குறேன். நிறைய பேர்த்துக்கு லெமன் வந்து ஒத்துக்காதுன்னு சொன்னீங்கன்னா லெமனை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. லெமன் போட்டே தான் ஆகணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது நம்மளுக்கு. தயிர் சேர்த்ததுனால லெமன் தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஃபேஸில் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த வெந்தய தண்ணியை நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த க்ரீமை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். தாங்க இந்த வெந்தய தண்ணியை வந்து நீங்கள் சூப்பராக வந்து இதில் நீங்கள் வெறும் லெமன் ஜாரை லெமன் சாறு இருக்கு இல்லையா, அதை கலந்து கூட டிப் பண்ணி விட்டு நல்லா முகத்தை வந்து மசாஜ் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து இந்த தண்ணியில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் முடிக்கு யூஸ் பண்ணலாம், ஹேருக்கு ஸ்ப்ரே மாதிரி பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சும்மா இருக்கிறப்போ முகத்தில் வந்து ஸ்ப்ரே பாட்டில் இது ஊற்றி வச்சுட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி வந்து இந்த வெந்தய தண்ணியை நிறைய விதமாக வந்து பயன்படுத்தலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா ஹேருக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் தருதோ அதே மாதிரி நம்ம முகத்துக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு குளிர்ச்சியை கொடுத்து நல்ல ஒரு மினுமினுப்பான ஒரு முகத்தை வந்து நம்மளுக்கு தரும். நல்லா அது போட்ட செகண்டில் உங்கள் முகம் தங்க மாதிரி ஜொலிக்குங்க. அந்த அளவுக்கு இந்த கோல்டு ஃபேஷியல்லாம் பண்ணிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெந்தய தண்ணியை வச்சு நம்ம இந்த முகத்தை வந்து க்ளீன் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த face pack வந்து போட போகிறோம். இப்போ நம்ம தடவியாச்சு. இப்போ இதை நல்லா வந்து மசாஜ் கொடுத்துடலாம். அந்த தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா தொட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து face pack வந்து போட்டுக்கலாம். எப்போவுமே இந்த வெந்தய தண்ணியில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். சும்மா இருக்கையில் ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. முகத்துக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு இப்போ கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம தொடச்சிட்டு இந்த face pack வந்து அதுக்கப்புறம் போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நீங்கள் கையிலே அப்ளை பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் நீங்கள் தயிர் கூட நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இல்லைன்னா அந்த வெந்தய தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லை எங்களுக்கு இது இந்த இது கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் வெந்தய தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம முகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை வந்து நிறைய பேர் அக்கா ஸ்டோர் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஸ்டோர் பண்ணலாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் அதுக்கு மேலே வந்து பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம இந்த இதில் வந்து நம்ம கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் ரொம்ப நாள் வச்சிங்க அப்படின்னா கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் ஒன் வீக்குக்கு மேலே ஸ்டோர் பண்ணக்கூடாது. அந்த அதுக்கு மீறி வந்து ஸ்டோர் பண்ணால் அது கெட்டுரும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் வேணால் ஒன்று பண்ணலாம். வெந்தயத்தை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து லைட்டாக சூடு பண்ணி கலர் மாறாமல் சூடு பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு டக்குன்னு இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுதான் பண்ண முடியும். ஏன்னா வெந்தயத்தை ஊற வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வெந்தய பொடியை இந்த மாதிரி டிக் பண்ணிக்கலாம். இப்போவும் கேட்பீங்க பொடியை யூஸ் பண்ணலாமாக்கான்னு. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனாலும் நம்ம நேச்சுரலாக இந்த மாதிரி ரெடி பண்ணுறப்ப இது கை இதை விட நம்மளுக்கு வந்து கை தாங்க பெட்ரு. நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்லா அப்படியே பசை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இது நீங்கள் ப்ரஷ்ஷெல்லாம் தேவையில்லை, கையிலேயே வந்து பாருங்கள். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் மசாஜ் கொடுத்துருங்க. இது ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மூணு நாளைக்கு அப்புறம் மறுபடியும் வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இது கழுத்து கருப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இது கழுத்து மட்டும் இல்லை, எந்த இடத்துல நீங்கள் கருப்பாக இருந்தாலும் இது யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க.
குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நீங்கள் வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்து இதோட இது எல்லாமே நல்ல நல்ல முகத்தில் இறங்கி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் போட்டதே வந்து கழுவக்கூடாது. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இருபது நிமிஷம் கூட விடுங்க. வெந்தயமெல்லாம் உங்கள் முகத்துக்கு ரொம்பவுமே நல்லது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் காய காஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது என்ன பண்ணுது அப்படின்னா அப்படியே பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குது. காய காய இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா நீங்கள் ஒரு இருபது நிமிஷம் வைங்க. ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்துட்டு நீங்கள் வந்து அப்படியே கழுவிக்கலாம். இப்போ நான் கழுவிட்டு வரேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். கழுவுறப்ப பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மசாஜ் கொடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் கழுவுங்க. ஏன்னா இது வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கழுவுறதுக்கும் கொஞ்சம் அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் மசாஜ் கொடுத்துட்டு இந்த மங்கு பருவு இருக்கிற இடமெல்லாம் இருந்துச்சுன்னா பாருங்கள், இந்த நேரம் தொடர்ந்து இந்த மாதிரி கொடுங்க. இந்த கருத்துட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரம். அப்புறம் முகத்தில் வந்து நிறையா பேர்த்துக்கு அந்த குழி குழியாக இருக்கும், சின்ன சின்னதாக அந்த ஹோல்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்ன தான் face pack போட்டாலும் வெந்தயம் போட்டு தயிர் போடுறப்ப ஃபேஸ் பேக்கை வேறு கலருங்க. இதோடு நம்ம கடலை மாவு சேர்த்துருக்குறோம். கடலை மாவு சேர்த்ததில் தேனும் சேர்த்துருக்கோம். ரொம்பவே போட்ட பொருள் எல்லாமே ரொம்ப எஃபெக்டான ஒரு பொருளுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கு இதுக்கு மொத்த ஃபேஸுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா இந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு சூப்பராக நல்லா க்ளோவாக கொடுக்கும். கண்டிப்பாக உடனே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுறப்ப அந்த ஆயில் பசை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ அந்த தேன் இதில் சேர்த்ததுனால நல்ல ஒரு ஈரப்பதம் கொடுத்து நல்லா ஸ்கின்னு சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.